Welcome back serial lovers. Isakki தின்ன கடை வைக்க போறேன்னு பிளான் பண்ணி கடைக்கு எல்லாத்தையும் பொருள்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. இதுக்கு பின்னணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சண்முகம் தான் காரணம். இதை கேட்டோன்னே பரணியே பயங்கர ஷாக்கா இருக்காங்க. இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மனு கொடுத்துருக்காங்கல்ல, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. என்னது இது அநியாயமா இருக்கு, பாதாள சாக்கடை வர்றது நல்லதுதானா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு வண்டி இவங்களை கிராஸ் பண்ணி போகுது. வண்டி நிறையா எல்லாம் ஸ்நாக்ஸா இருக்கு. அதை பார்த்துட்டு உடன்குடி சொல்றாரு, என்னென்ன உன் கடைக்கு யாரோ போட்டியா, யாரோ ஒருத்தன் கடை வைக்க போறான் போல இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, ஆமாண்ணே எவனோ ஒருத்தன் கடை வைக்கிறானே, அவனை சும்மா விடக்கூடாதானே, எவனு சொல்லி உஷாரா இருந்துக்கணும்னே. ஆமால சண்முகம், இவனையெல்லாம் கடையெல்லாம் போட விடக்கூடாது, எப்படியாச்சும் தடுத்து நிறுத்திடுறோம் அப்படின்னு உடன்குடி சொல்றாரு. என்னால இது புது பிரச்சனையா இருக்குது, சரி போய் அவனை ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு மூணு பேரும் அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியா ஃபாலோ பண்ணி புடிச்சிடுறாங்க. வண்டியை நிறுத்தி பார்த்தா அது நம்ம இசக்கி தான் கூலர் எல்லாம் போட்டுட்டு கெத்தா நின்னுட்டு இருக்காங்க. எவ்வளவு இசக்கி நீயா அப்படின்னு கேக்குறாரு வெட்டுக்கிளி. உடன்குடி அண்ணன் கேக்குறாரு, என்ன புள்ள நம்ம கடைக்கு ஏதாச்சும் ஜாமானம் போட போறியா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம கடைக்கெல்லாம் இல்ல அண்ணன், ஏன் கடைக்கு அப்படிங்கிறாங்க. என்ன உன் கடையா? ஆமா என் கடை ஆரம்பிச்சிருக்கோம்ல அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா நீ தானே ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க. சண்முகத்துக்கிட்ட இசக்கி நல்லா இரு, நல்லா இரு, நல்லா வருவல நல்லா வருவல அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கையெல்லாம் கொடுக்குறாரு. கையை கொடு, சூப்பரா செஞ்சிருக்கப்போ அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னே நம்ம வீட்டு புள்ள போய் இதெல்லாம் பண்றேங்குது அப்படிங்கிறாங்க. இல்ல பண்ணட்டும்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா சண்முகம் அப்படின்னு சொன்னோன்னே இசக்கி சொல்றாங்க, நான் மட்டும் சும்மாவா இருக்கிறது, அதுதான் இந்த தொழில் அப்படின்னு சொல்றாங்க. சரி கிளம்பு நீயே அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வண்டி ஏத்தி விட்டுறாங்க. அங்கிருந்து கூலரை போட்டுக்கிட்டு கெத்தா போறாங்க. இசக்கி இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. என்னென்ன நமக்கு எதிராவே கடையை வச்சிருக்குது, வைக்கட்டும்ல, எனக்கு சந்தோஷம் தான், அவ பாரு பெரிய ஆளா வருவா பாரு அப்படின்னு வெட்டிக்கிளி கிட்ட சண்முகம் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த வெட்டிக்கிளி, அண்ணா நான் ஒண்ணு சொல்லட்டுமா? என்னல நான் வேணா அங்கந்த கடையில போய் சேர்ந்துக்கிட்டுமா? ஏண்டா ரொம்ப நல்லா இருக்குடா, நாங்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன், இதே அவளா இருந்தா திராணி இருந்தா அவகிட்ட போய் சேரு போவோம்னா அப்பவே நசுக்கி போட்டுருவா அப்படின்னு சொல்றாரு. நீ செய்யற வேலைக்கெல்லாம் அப்படிதான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு சண்முகம். நீ சொல்றதும் சரிதானே, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கடை திறக்கிறேன் அப்படிங்கிறாரு வெட்டிக்கிளி. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்புறாரு சண்முகம். ரொம்ப சந்தோஷமா இருக்காரு சண்முகம். ஏன்னா இசக்கி ஒரு கடை ஒண்ணு ஓபன் பண்ண போறாங்க, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு சண்முகம். வைகுண்டம் வீட்டை காமிக்கிறாங்க. வீட்டுல எல்லாம் சாக்கெல்லாம் முன்னாடி காய போட்டுட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு பரணி கேக்குறாங்க, இன்னும் இதுக்கெல்லாம் மவுஸ் இருக்கா மாமா அப்படிங்கிறாங்க. என்னத்தா இப்படி சொல்லிட்ட, என்னதான் பிளாஸ்டிக் பை அது இதுன்னு வந்தாலும் இந்த பைக்கு ஈட இணை இருக்குமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம இசக்கி வர்றாங்க. யாரு இது பரணி, கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லும் போது எப்போ நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூலரை கழட்டிட்டு பேசுறாங்க இசக்கி. ஏன் இசக்கி இது என்ன அண்ணன் கடைக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போறியா அப்படிங்கிறாங்க. அண்ணன் கடைக்குல ஏன் கடைக்கு உன் கடையா, என்ன பேசிட்டு இருக்க இசக்கி? ஆமாப்பா நான் கடை வைக்க போறோம்ல அப்படின்னு சொல்லும் போது பரணி எல்லா கேர்ள்ஸையும் கூப்பிடுறாங்க. அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. இவங்க கடை வைக்க போற விஷயத்த சொல்றாங்க. நீ ஒரு மளிகை கடை போட்டேன்னா அண்ணனுக்கு எப்படி வியாபாரம் ஆகும் அப்படின்னு சொல்லி வைகுண்டம் சொல்றாரு. எப்போ அண்ணன் கடை வச்சிருக்கிறதோ அம்பளி வீதியில வச்சிருக்காங்க, நான் இங்கே வைக்க போறேன், இங்கே என்னல சொல்ற, நம்ம திண்ணையில தான் கடை வைக்க போற, திண்ணை கடை அப்படின்னு சொல்றாங்க. இசக்கி அது என்னக்கா திண்ணை கடை அப்படின்னு கேக்குறாங்க. கனி நம்ம வீட்டுல திண்ணையில நான் கடை வைக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், இது என் வீடு, இங்க நான் திண்ணையில கடை வைப்பேன், வீட்டுக்கு செலவுக்கும் காசு கொடுப்பேன், என்னை யாரும் ஒன்னும் சொல்ல முடியாது, நானும் ஒன்னும் ஏப்ப சாப்ப எல்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க பரணி. அப்படி சொல்லு அப்படின்னு ரத்னா சொல்லிட்டு இருக்காங்க. கனி சொல்றாங்க, அப்ப சூப்பர்க்கா, நான் தின்பண்டம்லாம் நீ ஓசிலேயே எடுத்து சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல உங்க வீட்டுக்காக தான் இந்த கடையை நான் வச்சிருக்கேனா அப்படிலாம் இல்ல, காசு கொடுத்துதான் வாங்கணும், வேணும்னா ஆஃபர் கடை திறக்கிற அன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இசக்கி அது என்னடி ஆஃபர் அப்படின்னு கேக்குறாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் சோடா கொடுப்போம்ல அப்படின்னு பரணி பார்த்து சொல்றாங்க. கனி சொல்றாங்க, அக்கா எப்ப கடை ஓபன் பண்ண போறேன்? நாளைக்கு தான்ல. அக்கா இன்னைக்கே ஓபன் பண்றியா? ஏன்ல? இல்லக்கா நாளைக்கு எனக்கு பரீட்சை இருக்குது, அதனாலதான்க்கா. இன்னைக்கு நீ ஓபன் பண்ணின்னு வச்சுக்கேன், நான் இன்னைக்கே வேணுங்கிறதெல்லாம் சாப்பிட்டுக்குவேன்ல. ஏய் உன் இஷ்டத்துக்குலாம் என்னால ஓபன்லாம் பண்ண முடியாதுடி, நாளைக்கு தான் நல்ல நாள், நாளைக்கு தான் ஓபன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சீன் கட் ஆகுது. அடுத்தது இசக்கி வீட்டுல கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க. பரணி வர்றாங்க. என்ன கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற, தொழிலதிபர்லாம் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க பரணி. இல்ல பரணி, இப்ப செலவு எவ்வளவு பண்ணிருக்கோம்னு சொல்லி கணக்கு எழுதுனா தானே மத்ததெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இசக்கி உங்க அண்ணன் நேத்து நைட்டு பேசுனதை தப்பா நினைச்சுக்காத இசக்கி, அவன் மனசுல ஒண்ணு வச்சுட்டு பேசுனா, உன்னோட நலத்துக்காக தான் பேசுனா, ஆனா தப்பா எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லும்போது ஏன் அண்ணனை பத்தி எனக்கு தெரியாத பரணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் போகுது. உட்காந்து அவங்க அண்ணன் திட்டினாங்கல்ல, இவ சம்பாரிச்சு கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லி திட்டினாங்கல்ல, அதை நினைச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க இசக்கி. அப்ப வந்து ஏப்பில நான் பேச நினைச்சு தப்பா நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்றாங்க. சண்முகம் வந்து வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சி போட்டு இப்ப எதுக்கு நான் வந்து பேசுற அப்படின்னு சொல்றோன்னு, என்ன போய் நீ தப்பா நினைச்சிட்டே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. உங்க மாமனார பார்த்தேன், அவன் என்ன கேட்டான் தெரியுமா, மேலதாளத்தோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன்ல, என் வீட்டுல நான் அவளை சமையல்காரியா வச்சிருந்தேன், உன் வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கா, அதே தானே பண்ணிட்டு இருக்கா, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டால. அப்பதானே எனக்கு அப்படி கோணிப்பையில ஊசி தைச்ச மாதிரி இருந்ததுல, நீயும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்றாரு சண்முகம். அந்த இதை நினைச்சுக்கிட்டு தான் உங்ககிட்ட அப்படி சொன்னா அப்படிங்கிற சொன்னோன்னே, அண்ணா நான் என்னென்ன பண்ண முடியும், ஏதோ சின்ன வயசுல படிச்சிருந்தேன்னா கூட நம்ம வீரா மாதிரி ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கூட பாஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிருப்பேன். நான் இப்ப என்னன்னே பண்ண முடியும்? ஏன் பிள்ளை இசக்கி, என்ன நீ பேசிக்கிட்டு இருக்கிற? இப்ப நான் என்ன படிச்சேனா? நான் படிக்கல, கணக்கு வழக்கு பார்க்க தெரியும், அதே சமயத்துல வரவங்க போறவங்க கிட்ட நல்லா பேசுவேன், அவ்வளவுதான். இப்போ ஒரு நான் நிலைமைக்கு வரலையா? நீ ஏதாச்சும் ஒரு தொழிலை யோசனை பண்ணு, அண்ணன் நான் உனக்கு துணையா இருக்கிறேன், கடவுள் முருகனும் துணையா இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி அண்ணா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கடையை வைக்கிறதுக்கு யோசனை பண்ணிருக்காங்க இசக்கி. இந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. சொல்லி முடிச்சோடனே, ஏ நீயும் சரி உங்க அண்ணனும் சரி பயங்கரமான ஆளுகடி, எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிருக்கீங்க பாரு, பண்ணி போட்டு இப்படி அமுக்கமா இருக்கீங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பரணி சொல்றாங்க. அதுக்கு இசக்கி சொல்றாங்க, ஆமா பரணி, நானும் யோசனை பண்ணி பார்த்தேன், எனக்கு கணக்கு வழக்கு பார்க்க தெரியும், வரவங்கிட்ட நல்லா பேசுவேன், இதை வச்சு நான் தொழில் நடத்திடலாம்ல, அதனாலதான் கடை வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க இசக்கி. நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அதனாலதான் நான் தலை நிமிர்ந்து வாழணும், அதுக்காக தான் என் அண்ணன்கிட்ட சொல்லாமையே இந்த கடையை வைக்கிறேன். இந்த கடையை வைக்கிறதுக்கு ஏற்பாடெல்லாம் இப்ப செஞ்சுட்டேன். என் மனசுல கலங்கம் இல்லாம சந்தோஷமா தலை நிமிர்ந்து வாழ்றேனே, அதுக்கு காரணம் யாரு? என் அண்ணன் தாண்டி. அதனால தாண்டி சொல்றேன், என் அண்ணன் எல்லாத்துக்குமே மேல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் சண்முகம் நின்னு கேட்டுட்டு இருக்காரு. ரொம்ப ஃபீல் பண்றாரு இசக்கி பேசுறத பார்த்துட்டு. அப்படியே இசக்கியும் சண்முகத்தை பாக்குறாங்க. அவங்க அண்ணனை பார்த்தோன்னே ஓடி போய் அண்ணா அப்படின்னு கட்டி புடிச்சுக்கிறாங்க. எனக்கு தெரியும்ல தெரியும்ல, நீ எப்படி முன்னுக்கு வந்துருவேன்னு எனக்கு தெரியும்ல, எப்படியாச்சும் கர்ணம் போட்டு நீ முன்னுக்கு வந்துருவே, எனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, இந்த அண்ணன் உனக்கு எப்பயுமே துணையா இருப்பன்ல அப்படின்னு சொல்றாரு சண்முகம். ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அண்ணங்கிட்ட போய் என்ன நன்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன், இங்க ஒரு வேலையில மட்டும் தான் கவனம் இருக்கணும், புரியுதா? ஆ புரியுதாண்ணே, நிச்சயமா அண்ணா, நான் கண்டிப்பா இதை சாதிச்சு காமிப்பேன், சமூகத்தோட தங்கச்சின்னு மாமா கிட்ட காமிப்பேன் அப்படின்னு சொல்லும் போதே இசக்கி நான் தராசு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வெட்டிக்கிளி சொல்றாரு. ஆனா நூறு கிராம் இருநூறு கிராம்னு சொல்லி உளுந்து பருப்பெல்லாம் போடணும்னு அதுக்குதான் தராசு வாங்கிட்டு வர சொன்னேன், வெட்டிக்கிளி வாங்கிட்டு வந்துருச்சு, நான் போய் வெயிட் எல்லாம் போடுறேன் அப்படின்னு சொல்லும் போதே சண்முகம் சொல்றாரு, இந்த ஒரு கிலோ கல்ல ரெண்டு கிலோ கல்லெல்லாம் குறைஞ்சு போச்சுன்னு ஏதாச்சும் ஆச்சுன்னு வச்சுக்கேன், அவனே தூக்கி கல்லுக்கு பதிலா உட்கார வச்சிரு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு சண்முகம். சரி என்ன நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க இசக்கி. போன பின்னாடி இலைய பாத்தியா பரணி, நீ தினமும் அவசரமா வார்த்தையெல்லாம் விட்டா இது எப்படி அப்படின்னு சொல்றாரு சண்முகம். டேய் நீங்க அஞ்சு பேரும் செம்மையான அமுக்குனானுங்கடா, சைலண்டா இருந்து காரியத்தை முடிச்சிருக்கீங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க பரணி. ஏலே அதைத்தானே உடம்பு சொல்றது, ஏலே என் நாலு தங்கச்சிகளுக்காக இதோ இந்த வலது தோள் இருக்கு, இந்த இடது தோள் ஃப்ரீயா தான் இருக்குது, யாராச்சும் ஆசைப்பட்டா வந்து சாஞ்சிக்கிடலாம் அப்படின்னு சொல்றாரு சண்முகம். பரணி போய் அப்படியே சண்முகத்தை கட்டி பிடிச்சு அப்படி நின்னுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.